பக்கம் வந்தா பிச்சிருவேன்.
சட்டை போட்ட சர்க்கஸ் யானை மாதிரி இருந்துகிட்டு எப்படி மிதிச்சிட்டு ஓடுது பாரு.
அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சுமா.
என்னடி சொல்ற?
என்னடி சம்பவம் ஆச்சு? என்னடி?
நான் எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
என்னடி சொல்ற?
உன் வாய சொல்லாம இப்ப எதா சொல்லுவ? உன் வாய சொல்லாம இப்ப எதா சொல்லுவ?
எதிர் வீட்டு ஆண்டி மாடுன்னு சொல்லுவல, அதான் அந்த ஊர் தண்ணி ஏத்திட்டு போய் மாட்டு குடும்பத்துக்கிட்ட கொடுத்தேன்.
ஆகா வச்சாடா ஆப்பு.
கீழ இருக்கிற ஆண்டி
அவ என்னை அனகொண்டா இருக்கிறா, என்னை யானை இருக்கிறா, பூதம் இருக்கிறா, அதனால சொன்னேன் நானு.
போமா, கதவை தட்டுறாங்கம்மா.
இருடி, ஏடி உன்னால தாண்டி.
இனி ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால. சங்கு தாண்டி இவனுக்கு.
போய் தோறமா. ஏமா அப்படி பண்ற? தோத்து பேசுமா மாட்டு ஆண்டி கிட்ட.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த பக்கம் வந்தா பிச்சிருவேன்.
சட்டை போட்ட சர்க்கஸ் யானை மாதிரி இருந்துகிட்டு எப்படி மிதிச்சிட்டு ஓடுது பாரு.
அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
என்ன என்னடி? ஏய் என்னடி ஒளிஞ்சுக்கிறியா?
ஒளிஞ்சுக்கிறோமா? ஆ அம்மா கொஞ்சம் கம்முனு நம்ம ஏமா கத்துற? கத்துற?
எது?
அம்மா
ஒரு படுக்க முடியாது. என்னடி இப்ப என்னடி? ஏய் என்னடி ஆச்சு? என்னடி?
அம்மா ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சுமா.
என்னடி சொல்ற?
பெரிய சம்பவமா?
ம், அது அப்புறமா சொல்றேம்மா.
ஏய் என்னடி பண்ண? அடியே என்னடி என்னடி? ஆ கேட்டே இருக்கிற என்ன? தூக்கம் எருவு மாடு மாதிரி வந்து விழுகுற.
எருவு மாடு அம்மா இந்த மாதிரி சொல்லி சொல்லிதாம்மா பெரிய சம்பவமாச்சு.
தடிமாடு.
நீ என்ன சொல்ற?
என்னடி சம்பவம் ஆச்சு? என்னடி?
நான் எப்படிம்மா என் வாயால சொல்லுவேன்?
என்னடி சொல்ற?
உன் வாய சொல்லாம இப்ப எதா சொல்லுவ? உன் வாய சொல்லாம இப்ப எதா சொல்லுவ?
அம்மா நீனு உட்காரா, உட்காரம்மா.
ஆ என்னடி என்னடி?
நீ போயிட்டு அந்த பழைய தண்ணியா கஞ்சா
ஆ ஊற தண்ணி.
ஆ ஆ அது எடுத்துட்டு போய் மாட்டுக்கு தானம்மா கொடுக்க சொன்னேன்.
ஆ ஆமா.
நான் மாட்டுக்கு தாம்மா கொடுத்தேன். கூட்டமா எல்லா மாடும் என்ன துரத்திட்டு வருதுமா.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஐயோ ஏய் நல்ல வேளை ஓடி வந்துட்டியாடி. ஏய் சீ, மாடு கும்பலா இருக்கும்போது ஏன் கொடுக்குற?
அம்மா மாட்டுக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேம்மா. வீடு வரைக்கும் வந்துகிட்டு இருக்குமா.
எது
வருதா? ஏய் ஏய் என்னடி சொல்லி தொலைகிற? ஐயோ பரதேச நாய். சீ. ஏய் ஏய் என்னடி வாழும் புரியும் தலையும் புரியும், என்னடி சொல்லி தொலைகிற?
அம்மா உட்காருமா, ஏமா நின்னுட்டே இருக்கா?
என்னடி?
அம்மா அது வந்து எப்படி என் வாயால சொல்லுவேன்?
ஆ ஏய்
இப்ப எப்படி என்ன எருமை மாடுன்னு சொன்னேன்? அப்ப நான் எருமை மாடு தானே?
ஆமா. நீயா? நீ சைத்தா. ஆ
மேல் வீட்டு ஆண்டி என்னன்னு சொல்லுவ? பன்னி மூஞ்சி.
வாய மூடுறி.
அப்ப அவங்க பன்னி தானே?
ஐயோ ஏய் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்றது என்னடி ஆச்சு?
கீழ் வீட்டு ஆண்டி நாய் மாதிரி வந்துரும் சொல்லுவியே, அப்ப அது நாய் தானே?
ஆ ஐயோ என்னடி ஆச்சு? ஏய் வாய். ஏய் ஒழுங்கா இரு ஆர்த்தி, ஒரு பேச்சு வாக்குல சொல்றதெல்லாம் என்ன?
அதே மாதிரிதாம்மா எதிர் வீட்டு ஆண்டி மாடுன்னு சொல்லுவல, அதாம்மா அந்த ஊர் தண்ணி ஏத்துட்டு போய் மாட்டு குடும்பத்துக்கிட்ட கொடுத்தேன்.
ஆ ஐயோ ஐயோ
ஆகா வச்சாடா ஆப்பு.
அம்மா என்னம்மா?
ஐயோ பூச்சி இது தலை வெளிய தலை கட்ட முடியாதடி.
அம்மா என்னம்மா?
ஐயோ ஐயோ கடவுளே.
அம்மா உண்மையாவே அது மாடு ஃபேமிலி தான்மா.
ஏய் எருவ மாடு எருவ மாடு, அறிவுல உனக்கு?
ஆ அம்மா நீ அம்மா
சோத்தான திங்கிற வேற தெரியுமா திங்கிற நீ?
சோத்த தண்டிக்கிறேன்.
இப்ப என் எருமை மாடுன்னு சொல்லும் போது நான் எப்படி இப்படி இப்படி ஆட்டிக்கிறேன், அதே மாதிரி அவங்களும் பண்ண வேண்டியதானம்மா.
சண்டைக்கு வந்துருவாளுங்கடி, சீரழிச்சு விடுவாளுங்கடி நம்மள.
அம்மா நீ தான் மாட்டுக்கு போய் ஊத்துன்னு சொன்ன.
ஏடி ஒரு ஒரு கோபத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன்.
அம்மா பன்னினா பன்னி மூஞ்சி தான் அந்த ஆண்டி. கீழே இருக்கிற ஆண்டி
அவ அவ என்னை அவ என்னை அனகொண்டாடுங்கிறா, என்னை யானைங்கிறா, என்னை பூதனுங்கிறா.
ஆ ஆ தெரியுதா?
அதனால சொன்னேன் நானு.
அப்ப என்னம்மா?
அதுக்கு
அதனாலதான் நான் போய் மாட்டு ஃபேமிலின்னு சொல்லி மாட்டிக்கிட்டு குத்திட்டு வந்தேன்.
அடியே ஐயோ ஏய் உன்னை என்னடி பண்றது?
அங்க இருக்க அந்த பையன் தாம்மா என்னை துரத்திக்கிட்ட வந்தான்.
ஐயோ அவன் ஏற்கனவே அவன் ஒரு பொறுக்கி மாதிரி, அவன் ஏற்கனவே நம்ம மேல ரொம்ப இது பண்ணிட்டு இருப்பாண்டி.
அம்மா இதுல என்னம்மா இருக்கு? வந்தா சொல்லு. ஆமாடா மாட்டுக்கு தான் கொடுக்க முடியும் ஊர் தண்ணிய, மாட்டுக்கு கொடுக்காம என்ன கழுதிக்கா கொடுப்பாங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ஏய்
இதுங்க அம்மாலாம் கொலா சண்டையில கோல்டு மெடல் வாங்கணுங்க, வந்தாங்கன்னா நமக்கு ஆபத்து.
இல்ல தூக்கி மண்டே உடச்சு விட்டுருப்பேன் அந்த பையன்.
ஆ உடைக்கிட்டு போ, உன் மண்டையை தானே உடைக்கிறாங்க, என் மண்டையா உடைக்கிறாங்க.
ஏய் மூணு நாளா வெளியில வண்டியில பூரா காத்த பிடிச்சி விட்டுறது அந்த பையன் தெரியுமா உனக்கு?
ஏன்னா அவன் ஏன் காத்து பிடிங்க, நான் அவங்க வீட்டு வண்டியை காத்து பிடிங்க விட்டேன்,
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
அதனாலதான்.
ஐயோ போச்சு.
அம்மா சும்மா ஆடிக்கிட்டு இருக்காதம்மா, நான் தாம்மா பயப்படணும்.
உன்னை விட்டுருவாங்க, என்னை காரி துப்புவாங்க.
அந்த ஆண்டி கேட்டாங்க, எதுக்குமா வந்து இந்த வீட்டுல குடுக்குற? இல்ல ஆண்டி, எங்க அம்மா தான் மாடு மாடுன்னு சொல்லுவாங்க, மாட்டு மாட்டுக்கு போய் கொடுக்க சொன்னாங்க, அதனால நீங்க தான் ஆண்டி பசு மாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோமா.
இதெல்லாம் நல்லா வக்கடையா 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 சொல்லுவேன். வக்கனையா.
அம்மா இப்ப என்னம்மா பண்றது?
ஏய் என்னடி என்னமா பண்றது என்னமா பண்றதுன்னு அறிவுல அறிவுல நீ
சும்மா அடிக்காதனே.
பாத்தியா?
கழுத
சரியான நேரம் வரட்டும் காத்துங்கிறான். இவன் உசு பத்தி விட்டான் வருவான் பாரு.
இப்போ எனக்கு ஐயோ அம்மா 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 ஐயா ஏம்மா ஏம்மா இப்படி யாருமா?
கொட்டிக்கிறீல்ல நல்லா. அங்க போய் சண்டை எடுத்து விட்டு வந்த மேல
அம்மா அந்த மாட்டு ஆண்டி தானம்மா.
அமைதியா இருடி, அடிச்சு பின்னி போடுவேன்.
ஓ போமா, கதவை தட்டுறாங்கம்மா.
அமைதியா இருடி, ஏடி உன்னால் தாண்டி
இனி ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால. சங்கு தாண்டி இவனுக்கு.
அம்மா, போய் தோறமா. ஏம்மா இப்படி பண்ற? தோத்து பேசுமா மாட்டு ஆண்டி கிட்ட.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தம்பி தம்பி ஏதோ சொல்லிடக்கூடாப்பா.
ஏங்க ஒழுங்கு ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கங்க. அது தேவையில்ல.
தம்பி கோச்சுக்கிறாதீங்கப்பா, ஏதோ தெரியாம பண்ணிடுச்சு விடுங்கப்பா.
உங்க பொண்ணுகிட்ட சொல்லி வைங்க.
சரிப்பா, நான் கண்டிச்சு வைக்கிறேன்ப்பா.
மாட்டு ஃபேமிலி மாட்டு ஃபேமிலி தாங்க சொல்ல முடியும்.
சரிப்பா. ஐயோ நான் கண்டிச்சு வைக்கிறேன் பண்ணி போப்பா, நான் போப்பா.
மாட்டு ஃபேமிலி மாட்டு ஃபேமிலி தாம்மா சொல்ல முடியும்.
ஏய் ஏடி பண்ற? ஏடி அறிவுல அறிவுல உனக்கு அறிவுல உனக்கு அறிவுல ஏண்டி?
என்ன ஏன்டி இப்படி பண்றேன்னா? அம்மா அம்மா உங்க எரும மாட்டு ஃபேமிலி.
அவங்க அம்மா கிட்டே போய் சொல்லுவியா நீ? உங்க அம்மா மாடு அதை ஊத்துட்டு கொண்டுதுன்னு இது ஒரு வெளியில வந்துன்னு வச்சுக்க.
ஆமா, என்ன பண்ணுவ?
என்ன தூக்கி லாக் பண்ணி.
அம்மா அவங்க கூட தான் யானை கிட்ட கொண்டு போய் குடுன்னு சொல்றாங்க.
ஒரு நான் கெஞ்சி போய் போச்சுக்க. ஏய் இனிமே அவ்வளோ அப்படி சொன்னாங்க, இவ்வளோ இப்படி சொன்னா இதை ஓடி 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 ஓடி
அண்ணா மாட்டு ஃபேமிலி அண்ணா, அண்ணா உங்க அம்மா ஏம்மா சும்மா சும்மா இப்படி இருக்க?
ஓடி இருக்கிட்டு என்ன திமிரா உனக்கு? திமிரான்னு கேக்குறேன்.
அப்ப கரெக்டா சொல்லி என்ன வளமா?
ஏன் இந்த காமன் சண்டை எடுத்து விடுறியா நீ?
காம்பவுண்ட் ஃபுல்லா பேர் வைக்கிறல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வைக்கிறல வீட்டுக்கு வீட்டுக்கு
முகத்தை மூஞ்சி பாரு. இங்க ஒரு நாக்குல சூடு வச்சுட்டு வச்சுட்டாமா.
பண்றதெல்லாம் நீ நல்ல பேர் வாங்கிட்டு போ.
இல்ல இரு, உனக்கு இரு.
நான் கேட்ட அம்மா அம்மா என்னம்மா பண்ண? அம்மா அம்மா ஏம்மா இப்படி பண்ற?
நாக்குல சூடு.
நீ இந்த காம்பவுண்ட விட்டுட்ட, பக்கத்து தெருவு அதுக்கு பக்கத்து தெருவுலாம் சொல்லியிருக்கல, எல்லா வீட்லயும் போய் என்ன சொன்ன சொல்லிட்டு வந்துருவோம் பாத்துக்கோ.
ஏய் வாயை மூடுறியா இல்லையா? ஆ சொல்லிட்டு வா, அவ்வளவுதான் நீ சொல்றாளுங்க. ஆ ஒரு குட்டி யானை ஒரு பெரிய யானை அப்படின்னு சொல்றாளுங்க. ஆ ஆளு மூஞ்சி பாரு, உடனே மானத்தை வாங்குறாளுங்க.
யானைய யானை யானைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய், மொத்தமே பூத குடும்பம்டா.
எலின்னு சொல்லுவாங்களா?
ஒழுங்கா இருந்துக்க. முகரை மூஞ்சி பாரு. ஊரெல்லாம் சண்டை எடுத்து திருறா நீ.
நான் அப்படிதான் திரிவேன் யானை.